அரூரிலே திரண்டிருக்கிற தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தம்பி முத்துப்பாண்டி அவர்கள் பேசுகிற போது திருப்பத்தூரிலே பழங்குடியின மக்களுக்கு சாதி சான்றிதழ் கொடுக்க மறுத்த சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டார். இன்னொரு சம்பவம், பழங்குடியின மக்கள் தமிழகத்திலே எந்த இடத்தில் பாதிக்கப்பட்டாலும் என்ன வேலையில் இருந்தாலும் அந்த வேலைகளை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு அந்த மக்களுக்கு ஆதரவாக அண்ணன் செந்தமிழன் சீமான் நிற்பார் என்பதற்கான அடுத்த ஒரு பெரிய சம்பவம் அச்சிரம்பாக்கத்திலே இருக்கக்கூடிய இருளர்களுடைய மக்கள் 40 ஆண்டு காலமாக அந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக அரசு அதிகாரிகள் மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து அந்த மக்கள் தொடர்ச்சியாக களத்திலே போராடி கொண்டிருந்த போது சென்னையிலிருந்து புறப்பட்டு அச்சிரம்பாக்கத்துக்கு சென்று அண்ணன் அந்த களத்திலே இறங்கிய போது தமிழகத்தில் இருக்கிற அத்தனை ஊடகங்களும் அச்சிரம்பாக்கத்தில் அந்த குக்கிராமத்திலே நின்றது. அன்றைக்கு நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அந்த மக்களுக்காக, அந்த மக்கள் சொல்றாங்க, எங்களுக்கு இன்னமும் மின்சாரம் கொடுக்கவில்லை, எங்களுக்கு வீடு கட்டிக் கொள்வதற்கு அனுமதி இல்லை, எங்கள் பிள்ளைகள் இரவில் பாம்பு பூச்சிகளுக்கு நடுவிலே படுத்து உறங்குகிறார்கள் என்று அந்த பெண்கள் அண்ணனிடம் வந்து கதறி அழுதார்கள். என் அன்பான உறவுகளை, இன்றைக்கு அந்த இருளர் பழங்குடி மக்கள் வாழுகிற பகுதிகளை அவர்களுக்கு பட்டா கொடுப்பதற்கான முயற்சிகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். பழங்குடியினர் பாசறை, தமிழ் பழங்குடியினர் பாசறையை இன்றைக்கு ஆரம்பித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் எந்த கட்சியும், எல்லா கட்சியும் இந்த பழங்குடியினரை ஏமாத்திட்டு தான் இருக்காங்க. இங்க பாருங்க, அந்த கல்வராயன் மலையில, கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய கல்வராயன் மலையிலே வாழுகிற நம்முடைய தமிழ் சொந்தங்களுக்கு முறையாக அவர்கள் வாழ்வதற்கான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்திருந்தால் அவன் சாராயம் காய்ச்சறதுக்கு போவாங்களா? யோசிங்க. இன்றைக்கு குற்றவாளிகளாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். மரம் வெட்டுறதுக்கு இங்கிருந்து ஆந்திர காடுகளுக்கு செம்மரம் வெட்டுறதுக்கு கூட்டிட்டு போறான். தன் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் மனைவி மக்களுக்கு சாப்பாடு போடணுங்கிற ஒரே காரணத்துக்காக கூலிக்கு இங்கிருந்து போறவனை சுட்டு கொல்றான். ஏன்? ஆளுகின்ற அரசு இந்த மலைகள்ல, கொல்லிமலையில வாழ்ற, கல்வராயன் மலையில வாழுகிற இந்த பழங்குடியின மக்களுக்கு, நம்முடைய குருதி உறவுகளுக்கு முறையான வேலை வாய்ப்புகளை அவர்களுக்கு ஏற்படுத்தி தரல. 100 நாள் வேலைங்கிறான். நீ அந்த 100 நாள் வேலை வாய்ப்பை பழங்குடியின மக்கள் வாழுகிறார்களே அவர்களுக்கு முறையாக நீங்கள் கொடுத்திருந்தால் அந்த மக்கள் ஏன் இது போன்ற வேலைகளுக்கு, சட்டவிரோத செயல்களுக்கு அவர்கள் ஏன் ஈடுபட போறாங்க? இன்னைக்கு இந்தியாவில் எவ்வளவு பெரிய கொடூரம் நடந்துட்டு இருக்கு தெரியுமா? இந்தியா முழுதும் வாழுகிற பழங்குடி மக்களை மிரட்டுது பாரதிய ஜனதா அரசு. ட்ரோன்ல இருந்து குண்டு போடுறான். அவன் சொல்றான், உங்கள் மலை பகுதியில நக்சலைட்டுகள் வாழுகிறார்கள், உங்கள் மலை பகுதியில மாவோயிஸ்டுகள் வாழுகிறார்கள், அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும், ஆகவே நீங்க எல்லாம் இங்கிருந்து வெளியேறுங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்களை எச்சரிக்கை செய்கிறார். யாரு? உள்துறை அமைச்சர் அமித்ஷா எச்சரிக்கை செய்கிறாரு. அவர் எச்சரிக்கை செஞ்ச 4வது நாள், எச்சரிக்கை செய்த 3வது நாள் ட்ரோன்கள் வந்து பழங்குடி மக்கள் வாழுகிற பகுதியில குண்டு போடுறான். இந்தியாவில் இது நடந்துகிட்டு இருக்கு. இந்த கொடூரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. 2002 பழங்குடியின மக்கள் காடுகளில் இருந்து, மலை பிரதேசங்களில் இருந்து வெளியேற வேண்டும் என்ற சட்டம் கொண்டு வந்தார்கள். பழங்குடியின மக்கள் கடுமையாக இந்தியா முழுவதும் போராடியதால் 2006ல வன பாதுகாப்பு சட்டம் கொண்டு வந்தான். ஆனால் இன்றைக்கு அந்த வன பாதுகாப்பு சட்டம் சொல்லுகின்ற சரத்துகளை எங்களுக்கு நடைமுறைப்படுத்தி கொடுன்னு சொன்னா உங்ககிட்ட ஆதாரம் இல்லைங்கிறான். நாங்க தான் கேட்கிறோம், ஏண்டா டேய், படிக்கிற பிள்ளைகளுக்கு சாதி சான்றிதழ் கூட எங்கள் அண்ணன் சீமான் போய் வாங்கி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கக்கூடிய மக்கள் என்ன ஆதாரம் கொடுப்பான்? நான் கேட்கிறேன், அவன் வாழுகிற நிலத்தை, அவன் பயன்படுத்திய நிலத்தை அவனுக்கே 10 ஏக்கர் எழுதி கொடுன்னு வன பாதுகாப்பு சட்டம் 2006 சொல்லுது. ஆனா எழுதி குர்றான்னு சொன்னா ஆவணங்களை கொண்டு வா, நீ தான் விவசாயம் பண்ணுங்கிறதுக்கான ஆவணத்தை கொண்டு வா, நீ தான் இந்த பூமியில இருந்தங்கிறதுக்கான ஆவணத்தை கொண்டு வாங்குறான். டேய், வரலாறு தோன்றுவதற்கு முன்பே மலைகளிலும் வனங்களிலும் வாழ்ந்த, விலங்கோடு விலங்கோடு வாழ்ந்த எங்களுடைய மக்கள் என்ன ஆதாரம் வச்சிருக்கிறான்? என்ன ஆதாரம் வச்சிருக்கிறான்? ஆகவே தமிழ் பழங்குடியினர் பாசறை அப்படிங்கிறது இன்றைக்கு Naam Tamilar கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இல்லாதனால இது ஏதோ அண்ணன் Senthamizh Seeman ஏதோ ஓட்டுக்காக ஒரு கூட்டம் போடணுங்கிறதுக்காக அரூர்ல இப்படி தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறார் என்று ஏளனம் செய்வார்கள், பேசுவான். ஆனா நீங்க பாருங்க, அடுத்த ஆண்டு பழங்குடியினர் தினத்துல பாருங்க, எவனெல்லாம் பழங்குடியினர் பாசனைக்கு இந்த நாள்ல எவனெல்லாம் விழா எடுக்கிறான், எவனெல்லாம் மேடை போடுறான்னு பாருங்க. இப்படித்தான் நாங்க போட்டோம், லஞ்ச ஒழிப்பு பாசறைன்னு போட்டோம். இப்படித்தான் நாங்க போட்டோம், குருதி கொடை பாசறை என்று நாங்கள் போட்டோம். எந்த கட்சியிலையும் தெற்காசிய நிலப்பரப்பில் இருக்கிற எந்த அரசியல் கட்சியிலையும் இல்லாத ஒரு பாசறை சுற்றுச்சூழல் பாசறை, சுற்றுச்சூழல் பாசறை என்று Naam Tamilar கட்சி இயங்க தொடங்கிய உடனே வெக்கம் இல்லாம 60 வருஷமா ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிற திமுக இப்பதான் ஆரம்பிக்கிறான் சுற்றுச்சூழல் பாசறைன்னு ஆரம்பிச்சு கிரிக்கெட் விளையாடுறானுங்க. அதனால என் அன்பான தாய் தமிழ் உறவுகளை, எங்கள் பழங்குடியின மக்களை, நீங்கள் ஒருபோதும் நீங்கள் கலங்காதீர்கள். உங்களுக்காக எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் சென்னையிலிருந்து திருப்பத்தூர் 300 கிலோமீட்டர் எந்த தயக்கமும் இல்லாம 300 கிலோமீட்டர் பயணம் செய்து வந்து போராடிய எங்கள் பிள்ளைகளோடு பிள்ளையா உட்கார்ந்து அரசாங்கத்தை மிரட்டி 150 பிள்ளைகளுக்கு சாதி சான்றிதழ் வாங்கி கொடுத்தாங்க எங்க அண்ணன். அதனால இன்னும் உங்களுக்கான உரிமைகள் அனைத்தையும் சட்டம், வன பாதுகாப்பு சட்டம் 2026 உங்களுக்கு என்னென்ன உரிமைகளை எல்லாம் கொடுத்திருக்கிறதோ அந்த உரிமைகளை எல்லாம் Naam Tamilar கட்சி உங்களுக்கு பெற்று தரும். அதற்காக எங்கள் அண்ணன் உங்களோடு நிற்பார் நிற்பார் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பு தென்னரசன் அவர்கள்.